வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போகிறோம்னா, விவசாயிகளுக்கு ஒரு சிறிய கோரிக்கை தான் நம்ம மத்திய அரசுக்கு கேட்குறோம். ஏற்கனவே மத்திய அரசுக்கு நிறைய கோரிக்கை கேட்குறோம். இதுவும் ஒரு மத்திய அரசுக்கான கோரிக்கை தான். பார்த்திங்கன்னா, பசல் பீமா யோஜனா அந்த ஸ்கீமு, இன்சூரன்ஸ் ஸ்கீம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் 2 சீசன் இருக்குது. அதில் 2 சீசனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பயிர்கள் வந்து பயிரிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆனுவல் பிளானர் மாதிரி அவங்க வெளியிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு விவசாயிகளுக்கு அவங்க 2 சீசனில் எந்த பயிர் வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆனுவல் பிளானர் ஏற்கனவே எந்தெந்த பயிர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க விளைச்சலுக்கு ரெடியாயிரு தயாராகிடுவாங்க. ஏன்னா மழை வர்ற பருவம் இருக்குது, மழை வராத பருவம் இருக்குது, வெயில் காலத்தில் மானாவாரி பயிரிடுறதா அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணிப்பாங்க. அதனால் வந்துட்டு பசல் பீமா யோஜனா வந்து என்னென்ன 2 சீசன்லேயும் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆனுவல் பிளானர் மாதிரி லிஸ்ட் கொடுத்து வெளியிடணும். இல்லைன்ற பட்சத்தில் அவங்க வந்து கிராப் இன்சூரன்ஸ், மற்ற ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனி 5 இருக்குது. அந்த 5ல் வந்துட்டு கிராப் இன்சூரன்ஸ் கூட அவங்க எடுத்துப்பாங்க. அதனால் வந்துட்டு மத்திய அரசு வந்து இந்த பசல் பீமா யோஜனாவில் வந்துட்டு என்னென்ன பயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆனுவல் பிளானர் வெளியிட்டால் விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம சேனல் சார்பாக ஒரு கோரிக்கை நம்ம டிமாண்ட் பண்ணுறோம். இது போன்ற அப்டேட் பண்ண விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.